ஒரு கிராமத்தில் முத்து ஆம்லேட் கடையை போட்டான். அவனுக்கு ரொம்ப நாளாக ஒரு கடை வைக்கணும்னு ஆசை. அதனால் ஆம்லேட் கடையை போட்டான்.
எல்லாரும் வாங்கம்மா, சூடான ஆம்லேட். ஒரு ஆம்லேட் இருபது ரூபா தான். என் கடையில் எத்தனை ஆம்லேட் வேணாலும் வாங்கி சாப்பிடலாம். நீங்கள் கேட்க கேட்க சூடாக போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என் கடையில் ஆம்லேட் எந்த நேரம் வேணாலும் கிடைக்கும்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் முத்து. அப்படி முத்து சொல்கிறத கேட்டு அவனுடைய கடைக்கு ஒருத்தர் நடந்து வந்தார். அப்படி அங்கே வந்தவர்,
ஏன்பா புதுசாக கடை போட்டு இருக்க போல? ஆமாம், என்ன ஒரு ஆம்லேட் இருபது ரூபா சொல்கிற? பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கலாம் இல்லை? இருபது ரூபா ரொம்ப ஜாஸ்தி தான். சரி, இருந்தாலும் எனக்கு ஒரு ஆம்லேட் கொடு
அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்படி முத்து அந்த ஆம்லேட் கடையை போட்டதுமே அந்த கிராமத்தில் இருக்க கொஞ்சம் பேர் அவன் கடையில் வந்து அந்த ஆம்லேட்டை வாங்கி சாப்பிட்டாங்க. முதல் நாளே முத்துவோடைய கடையில் நல்ல வியாபாரம் ஆச்சு, நல்ல லாபமும் கிடைச்சிது. வீட்டுக்கு வந்ததும்,
கவிதா, இன்னைக்கு புதுசாக ஆம்லேட் கடை போட்டேன் இல்லை, நல்லா வியாபாரம் ஆகுதுமா. இன்னைக்கு முந்நூறுரூபா லாபம் கிடைச்சிருக்கு. நம்ம கடையிலையும் வந்து ஆம்லேட்டை வாங்கி சாப்பிட்றாங்க
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் போனதும் படுத்து தூங்குனாங்க. அப்படியே நாட்கள் போச்சு. முத்துவோடைய ஆம்லெட் வியாபாரமும் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் முத்து எப்பவும் போல ஆம்லெட் கடையை போட்டிருந்தான். அப்படி அவன் கடையை போட்டதுமே அங்கே ஒருத்தர் வந்தார்.
அட என்னண்ண, எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி ஆம்லேட் தானா? வித்தியாசமாக ஏதாவது செய்யலாம் இல்லை? இந்த ஆம்லேட்டை சாப்பிட்றதுக்காகவா தினமும் உங்கள் கடைக்கு வரேன்? வித்தியாசமாக ஏதாவது செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி கொடுத்தா எனக்கு ஆம்லேட்டே வேணாம்
அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்து வந்தவங்களும்,
அண்ணா, வாய்க்கு ருசியாக சாப்பிடலாம் தான் உங்கள் கடைக்கு வரோம். எப்போவும் ஒரே மாதிரி ஆம்லேட்டை கொடுக்குறீங்க. இதுக்கு நாங்கள் சமைக்கிறதே பரவாயில்ல போல். நாங்கள் வீட்லேயே போய் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதை பார்த்த முத்து
என்னடா இது, இன்னைக்கு வரவங்க எல்லாரும் வித்தியாசமாக செய்ய சொல்கிறாங்க. அப்படி இந்த ஆம்லேட்டில் வித்தியாசமாக என்னடா செய்ய முடியும்? எதுக்கு வரவங்க எல்லாரும் இப்படி சொல்லிட்டு போகிறீங்க? இன்னைக்கு மொத்தத்தில் வியாபாரம் நாம தான்
அப்படின்னு நினைச்சான். வீட்டுக்கு வந்ததும்,
கவிதா, இன்னைக்கு ஒரு ரூபா கூட லாபம் வரலை, ஒரு வியாபாரம் கூட ஆகலை. கடைக்கு வர எல்லாரும் ஆம்லேட்டில் வித்தியாசமாக ஏதாவது செய்ய சொல்கிறாங்க. நீயே சொல்லு, ஆம்லேட்டில் வித்தியாசமாக என்ன தான் செய்ய முடியும்? இவங்க எல்லாருக்கும் கிறுக்கு பிடிச்சிடுச்சா என்ன? ஒருத்தர் தவறாமல் வித்தியாசமாக கேட்குறாங்க.
அப்படி நான் என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நீ ஏதாவது வழி இருந்தா சொல்லு.
அப்படின்னு சொன்னான் முத்து. அதை கேட்ட கவிதா,
இவ்வளோதானுங்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. நாளைக்கு ஆம்லேட் கடையை போட்டதும் வர எல்லார்கிட்டேயும் இப்படி சொல்லுங்க. என் கடையில் பத்து ஆம்லேட் யார் முழுசாக சாப்பிட்றாங்களோ அவங்க ஒரு ரூபா கூட தர வேணாம். யாரால் பத்து ஆம்லேட் சாப்பிட முடியலையோ அவங்க சாப்பிட்டதுக்கான பணத்தை கொடுங்க.
அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா கவிதா. அடுத்த நாள் முத்துவும் ஆம்லெட் கடையை போட்டான்.
வாங்க மக்களே, உங்களுக்காக ஒரு போட்டி வச்சிருக்கேன். என் கடையில் யார் முழுசாக பத்து ஆம்லேட் சாப்பிட்றீங்களோ அவங்க ஒரு ரூபா கூட தர வேணாம். ஆனால் யாரால் பத்து ஆம்லேட் முழுசாக சாப்பிட முடியலையோ அவங்க சாப்பிட்டதுக்கான பணத்தை கொடுக்கணும்.
அப்படின்னு சொன்னான் முத்து. அதை கேட்டு அவனுடைய கடைக்கு ஒருத்தர் வந்தாரு.
ஏன்பா நீ சொல்கிறதெல்லாம் நிஜம்தானே? அப்புறம் நான் பத்து ஆம்லேட் சாப்பிட்டதுக்கப்புறம் நீ என்கிட்ட பணம் கேட்கக்கூடாது. அண்ணன், நான் சொல்கிறது உண்மைதான். நீங்கள் முழுசாக பத்து ஆம்லேட்டை சாப்பிட்டுட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ரூபா கூட தரவே வேணாம். அப்படின்னா நான் போட்டிக்கு தயார்ப்பா. எனக்கு இப்போவே பத்து ஆம்லேட்டை கொடு, நான் சாப்பிட்டு முடிக்கிறேன்.
அப்படின்னு சொன்னார். அப்படி அவன் அந்த போட்டியை அறிவிச்சதுக்கு அப்புறமா நிறைய பேர் அந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. அந்த கிராமத்தில் இருக்கிற பெண்கள் கூட அந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. முத்து நிறைய லாபம் வரும்னு நினச்சான். ஆனால் அவங்க எல்லாருமே பத்து ஆம்லேட்டை சாப்பிட்டாங்க.
அட கடவுளே, என்னடா இது? இப்படி ஒரு போட்டி வச்சாலாவது நல்ல லாபம் கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் வர எல்லாரும் ரொம்ப ஈஸியாக பத்து ஆம்லேட்டை சாப்பிட்டுடுறாங்க. இன்றைக்கும் எனக்கு நஷ்டம்தான். என்ன பண்ணி தொலைக்கிறது?
அப்படின்னு புலம்புனான். வீட்டுக்கு வந்ததும் கவிதா இப்படி கேட்டா.
என்னங்க, நான் கொடுத்த யோசனை எப்படி? வழக்கத்தை விட லாபம் தானே கிடைச்சிருக்கு.
அப்படின்னா. அதுக்கு முத்து,
உன் பேச்சை கேட்டு நான் போட்டியை வச்சேன் பாரு, என்ன சொல்லணும்? வர எல்லாருமே பத்து ஆம்லேட்டை ஈஸியாக சாப்பிட்டுடுறாங்க. இன்னைக்கு ஒரு ரூபா கூட லாபம் கிடைக்கல. நான் தான் கடன் வாங்கி இந்த போட்டியை வச்சேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உன் பேச்சை கேட்டு போட்டியை சொன்னது தப்பாக போச்சு.
அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தான் முத்து. அதுக்கு
கவிதா, அவ்வளவுதானே, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. நீங்கள் ஏன் ஆம்லேட்டோட அளவை கொஞ்சம் பெருசாக்க கூடாது? அப்படி செஞ்சால் யாராலையும் பத்து ஆம்லேட் சாப்பிட முடியாது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே நல்ல லாபம் கிடைக்கும்.
அப்படின்னு சொன்னான். அடுத்த நாள் அவனும் ஆம்லேட்டோட சைஸை கொஞ்சம் பெருசாக்கினான். வழக்கம் போல் அந்த போட்டியில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க யாராலையும் அஞ்சு ஆம்லேட்டுக்கு மேலே சாப்பிட முடியல. சாப்பிட முடியாமல் திணறிக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சதும்,
உன் கடையில் ஈஸியாக பத்து ஆம்லெட் சாப்பிட்டுடுவேன். இன்னைக்கு என்னடானா அஞ்சு ஆம்லேட்டையே தாண்டலை. உடம்பு ஏதோ சரியில்லைன்னு நினைக்கிறேன். சரி, என் அஞ்சு ஆம்லேட்டுக்கான பணத்தை கொடுத்துட்டு நான் கிளம்புறேன்.
அப்படின்னு சொன்னார். அப்படி சாப்பிட வந்த எல்லாராலையும் பத்து ஆம்லேட்டை முழுசாக சாப்பிட முடியலை. முத்துக்கு நிறைய லாபம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அவங்க எல்லாரும் சாப்பிட முடியாததை பார்த்து முத்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். அவனுக்கு நல்ல லாபம் கிடைச்சிது. வீட்டுக்கு வந்ததும்
கவிதா, நீ கொடுத்த ஒரு யோசனை நம்ம கடையை எங்கேயோ கொண்டுட்டு போயிடுச்சு. வர யாராலையும் பத்து ஆம்லேட் சாப்பிட முடியலை. சாப்பிட முடியாததால அவங்க பணத்தை கொடுத்துட்டு போகிறாங்க. உன் புத்திசாலித்தனத்தினால நம்ம வியாபாரம் எங்கேயோ போயிடுச்சு. நல்ல லாபம் வருது. ஒரு வீட்டை கட்டணும்.
அப்படின்னு சொன்னான். அப்படியே நாட்கள் போச்சு. அவன் வியாபாரமும் நல்லபடியாக போய்கிட்டு இருந்துச்சு. அவன் அப்படி அந்த போட்டியை அறிவிச்சதுக்கு அப்புறமா அவன் கடையில் நல்ல முன்னேற்றமும் ஏற்பட்டுது. அந்த கிராமத்து மக்களால் பத்து ஆம்லேட் சாப்பிட முடியாததுனால அவனுக்கு பணத்தை கொடுத்துட்டு போனாங்க. முத்து சந்தோஷப்பட்டான். அப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. முத்து கொஞ்ச நாள்லயே சொந்தமாக ஒரு பெரிய வீட்டையும் கட்டுனான். அது மட்டும் இல்லை, அவன்கிட்ட அளவுக்கு அதிகமாகவே பணமும் வந்தது. அந்த ஆம்லேட் கடை அவனை நல்ல வசதியானவனாக மாத்துச்சு. ஆனால் முத்து அந்த ஆம்லேட் கடையை மூடலை. அவனுடைய இந்த வசதிக்கு காரணம் அந்த ஆம்லேட் கடை தான்னு அவன் நம்புனான். அதனால் தொடர்ந்து அந்த ஆம்லேட் கடையை நடத்திட்டு வந்தான். நாளுக்கு நாள் அவனுடைய ஆம்லேட் கடையில் நல்ல லாபம் வந்துக்கிட்டு இருந்தது. அதை பார்த்து முத்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம புத்திசாலித்தனமாக யோசிச்சா நம்மளும் சீக்கிரமாகவே முன்னேறலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.